கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருக்கும் முருகப்பெருமானுடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் பற்றியும் கோவிலின் சிறப்புகளையும் வரலாற்றையும் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்திரன் தன்னுடைய மகளான தேவயானையை முருகனுக்கு திருமணம் செய்து கொடுத்த இடமாக இந்த திருப்பரங்குன்றம் இருக்கு. இங்கே சுவாமி திருமண கோலத்தில் வரும் பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். முருகப்பெருமான் அறுபடை வீடுகளிலும் அருள்பாலிக்கிறார். அறுபடை வீடுகளிலும் ஐந்து படை வீடுகளில் சூரசம்காரம் பெருவிழா நடைபெறுகிறது. முருகப்பெருமான் என்றாலே அசுரனை அழித்த வீரத்திருக்கோலம்தான் எல்லாருடைய நினைவுக்கும் வரும். அதிலும் இந்த திருப்பரங்குன்றத்தில் ஒரு ஆண்டில் மூன்று முறை சூரசம்கார வைபவம் நடைபெறுகிறதாம். சிலருக்கு இது ஆச்சரியமா கூட இருக்கலாம். ஐப்பசி மாத கந்த சஷ்டி விழா, தை மாத தொப்ப திருவிழா, பங்குனி மாத பெருவிழா என மூன்று உற்சவ காலங்களிலும் இங்கு சூரசம்காரம் பெருவிழாவாக நடைபெறுகிறது. மேலும் இத்தலத்தில் முருகப்பெருமானுக்கு ஆடு, மயில், யானை, சேவல் என நான்கு வாகனங்கள் அமைந்திருப்பது சிறப்பு. முருகப்பெருமான் அசுரர்களை எதிர்த்து மூன்று இடங்களில் போர் புரிந்திருக்கிறார். கடலில் போர் புரிந்த தலம் திருச்செந்தூராகவும், நிலத்தில் போர் புரிந்த தலம் திருப்பரங்குன்றமாகவும், விண்ணில் போர் புரிந்த தலம் திருப்போரூராகவும் இருக்கிறது. மாயை அடங்கிய இடம் திருச்செந்தூராகவும், கன்மம் அடங்கிய இடம் திருப்பரங்குன்றமாகவும், ஆணவம் அடங்கிய இடம் திருப்போரூராகவும் ஞானிகள் கூறுகிறார்கள். அறுபடை வீடுகளில் முதல் தலமான இந்த திருத்தலத்தில் நக்கீரர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகியோர்களால் பாடல் பெற்ற தலமாக இருக்கிறது. இங்கு சிவபெருமான் சக்திகிரீஸ்வரராகவும், கற்பக விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கை அம்மன், பவளக்கனிவாய் பெருமாள் ஆகிய ஐந்து தெய்வங்களும் மூலஸ்தானத்தை ஒட்டிய ஒரே குடவரை கோயிலில் அருள்பாலிக்கின்றனர். பெரும்பாலான ஆலயங்களில் முருகப்பெருமான் நின்ற கோலத்திலேயே அருள்பாலிப்பார். ஆனால் இங்கு அவர் அமர்ந்த கோலத்தில், அதுவும் தெய்வ யானையை மணமுடித்த திருமண கோலத்தில் மக்களுக்கு அருள்பாலிக்கிறார். இவருக்கு அருகிலேயே நாரதர், இந்திரன், பிரம்மன் நின்ற கோலத்திலும் திருமண கோலத்தை தரிசிக்கும் விதமாகவும் இருக்கிறார்கள். கையில் வீணையின்றி இருக்கும் சரஸ்வதியை இங்கு காணலாம். இந்த கோயில்ல மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது, வேலுக்கு தான் அபிஷேகம். தருமியின் பாடல் பிழைக்காக சிவபெருமானை எதிர்த்து பேச நேர்ந்த குற்றம் நீங்க நக்கீரன் இத்தலத்தில் வந்து சிவபூஜை செய்து வந்தார். ஒரு நாள் அவர் பூஜை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு அற்புத காட்சியை கண்டார். மரத்திலிருந்து நீரில் விழுந்த இலை ஒன்று பாதி மீனாகவும் பாதி பறவையாகவும் மாறியது. மீன் நீருக்குள் இழுக்க பறவை தரைக்கு இழுத்தது. இந்த மாய காட்சியை கண்டதில் நக்கீரன் சிவபூஜை கெட்டது.
சிவக்குற்றம் புரிந்ததாக சொல்லி பூதம் ஒன்று அவரை பிடித்து சிறையில் அடைத்தது. அதுவரை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை அடைத்திருந்த பூதம் ஆயிரம் நபர்கள் ஆனதும் அவர்களை கொன்று தின்று விடுவதாக சொல்லிக் கொண்டிருந்தது. நக்கீரர் ஆயிரமாவது நபராக சிறைப்பட்டதும் சிறை குற்றம் செய்து பிடிபட்ட மற்றவர்களும் கதறி அழுதனர். அப்போது நக்கீரர் முருகப்பெருமானை நினைத்து திருமுருகாற்றுப்படை பாடினார். அவரின் தமிழாலும் பக்தியாலும் மகிழ்ந்த முருகப்பெருமான் தன் வேலை செலுத்தி பூதத்தை சம்காரம் செய்தார். நக்கீரர் உட்பட ஆயிரம் பேரையும் விடுவித்தார். நக்கீரர் பூதம் தன்னை தீண்டிய பாவம் நீங்க கங்கையில் நீராட வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் கூறினார். அதை கேட்ட முருகப்பெருமான் தன் வேலினை ஒரு பாறையின் மீது எறிந்து கங்கை நதியை பொங்கச் செய்தார். இந்த காசி தீர்த்தம் திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ளது. அதற்கு அருகிலேயே மேற்கு நோக்கிய சன்னதியில் காசி விஸ்வநாதரும் விசாலாட்சி அம்மையும் மற்றும் சுப்பிரமணியர் சன்னதியும் அமைந்துள்ளது. நக்கீரருக்கு வேல் அனுப்பி அருளிய நிகழ்வினை அடிப்படையாக கொண்டு இங்கு வேல் எடுத்தல் என்னும் வைபவம் வருடம் வருடம் நடைபெறுகிறது. இந்த திருவிழா மழை வேண்டிய வழிபாடாகவும் கொண்டாடப்படுகிறது. இங்கு குடைவரை மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. பதிலாக அவரின் திருக்கரத்தில் உள்ள வேலுக்கு மட்டுமே இங்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. திருப்பரங்குன்றம் வந்து முருகப்பெருமானை வணங்கும் பக்தர்களுக்கு வாழ்வில் நல்ல திருப்பம் வரும் என்பது நம்பிக்கை. துன்பங்கள் நீங்கவும் திருமண கோலத்தில் அருள் புரியும் தலம் என்பதால் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் திருமணம் வரம் விரைவில் கைகூடும் என்பது நம்பிக்கை. திருப்பரங்குன்ற கோயிலின் வரலாறு. கைலாயத்தில் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை உபதேசித்துக் கொண்டிருந்தார். தாயின் மடியில் அமர்ந்திருந்த முருகப்பெருமானும் அவ்வுபதேசத்தை கேட்க நேர்ந்தது. புனிதமான மந்திர பொருளை குருவின் மூலம் மட்டுமே அறிந்து கொள்ள வேண்டுமே தவிர மறைமுகமாக தெரிந்து கொள்ளுதல் பாவம் என்று சமய சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இப்பாவத்திற்கு பரிகாரம் தேடியும் சிவபெருமானே தனக்கு குருவாக இருந்து மந்திரத்தை உபதேசிக்க வேண்டியும் முருகப்பெருமான் திருப்பரங்குன்றத்தில் வந்து தவம் செய்ய தொடங்கியதாகவும், இதை பார்த்த சிவபெருமானும் பார்வதி தேவியும் தை மாதம் பூச நட்சத்திரம் நாளன்று அவர் முன் தோன்றி அவரது தவத்தை ஏற்று அருள் புரிந்ததாகவும் புராணங்களில் கூறப்படுகிறது. சிவபெருமான் சுப்பிரமணியர் கோயிலுக்கு எதிரே ஆதி சொக்கநாதராக அருள் புரிகிறார். திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு செல்வதற்கு முன் முதலில் சிவனை வணங்கிவிட்டுத்தான் முருகனை வழிபட வேண்டும் என்று கூறுகிறது புராணங்கள். எனக்கு தெரிஞ்சு முருகனுடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்துடைய சிறப்புகளையும் கோவிலுடைய புராணங்களையும் இந்த வீடியோல எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். சோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களுடைய முருக பக்தர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை முழுசா பார்த்ததுக்கு நன்றி.